அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காணப்பயிறு கொள்ளு பயிறுன்னு சொல்லுவாங்க, கொள்ளு ரசம் வைக்க போகிறோம். நல்ல மருத்துவ குணம் நிறைந்த கொள்ளு ரசம் வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொள்ளு ரசத்துக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அம்மியில் வச்சு உடச்சிக்கிறோம். அம்மியை நல்லா கழுவிட்டு ஏற்கனவே கொள்ளு பயிறு வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம வந்து அம்மியில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம்.
போதுமில்ல? ம் ம் அரைக்கணும். தண்ணியை தொளிச்சு
சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது, நம்மளுக்கு ரொம்ப நல்லது.
நறுக்கணும், அமுக்கியாத.
உடல் வலி, கை கால் வலி, மூட்டு வலி எல்லாம் சரியாயிரும். இந்த ரசம் நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. காய்ச்சலாக இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா அதை விட நல்லது, எந்திரிச்சிருவாங்க. எதுக்கு நான் அம்மியில் வச்சு அரைக்கிறேன்னா, பழைய காலத்தில் அம்மியில் வச்சு அரைச்சா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் அம்மியில் வச்சு அரைக்கிறேன். மிளகும் சீரகமும் ஒரே அளவு எடுத்துக்கிறேன்னு, பூண்டும் அதே அளவு நிறைய எடுத்துக்கிறேன்னு. அப்போ தான் அந்த ரசம் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு இந்த உடல் வலியை போக்குறதும் சளி காய்ச்சல் இருமல்லாம் வராது. மருந்து அதில் வந்து மருத்துவ குணம் இருக்குது. புளி வந்து அளவாகத்தான் கரைக்கணும். எந்த குழம்பு கரைச்சாலும் புளி கம்மியாக கரைக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டால் அந்த புளி வந்து நம்மளுக்கு சீக்கிரமே தலை நரைக்கும். ரெண்டாவது கை கால் தோல்லாம் சுருங்கும். நான் வந்து மருத்துவ புக்கில் படித்து பார்த்துருக்கேன். அந்த புளி வந்து நம்மளுக்கு எவ்வளோ கெடுதல், ரத்தம்லாம் வற்றும். அதனால் புளியை கம்மியாகவே கரைச்சி சமைக்கிறது ரொம்ப நல்லது. கருவேப்பிலை நம்ம சாப்பாட்டில் எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நம்ம சேர்த்து சாப்பிட்டோம்னா அயன் சத்து, ரத்தம் ஊறும். அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை இன்னும் நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளியில் கல் எடுத்துடணும். கல் எடுத்து நம்ம அப்படியே போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கின உடனே அந்த தக்காளியை கரைச்சி விட்டு நம்ம பூடு மிளகு அரைச்சி வச்ச பூடு மிளகுலாம் நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச காணப்பயிரை அதில் சேர்த்து நல்லா வேக விட்டுக்கிறணும். வெந்த உடனே கொஞ்சம் புளி புளி எடுத்து நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தேன். அந்த புளியை கரைச்சி விடணும். கொஞ்சம் பெருங்காய பவுடர் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இதை நம்ம கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விடாமல் நுர கூட்டி வரும். நுர கூட்டி வரும்போது நம்ம வந்து மல்லி இலை தூவி இறக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அருமையான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கொள்ளு ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.